Kovai Brook Builds நிறுவனம் CSR எனும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ஆரோக் எனும் அமைப்புடன் இணைந்து குழந்தைகளின் புற்றுநோய் சிகிச்சைக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளனர். கோவையில் உள்ள புரூக் பீல்ட்ஸ் வணிக வளாக நிறுவனம் தனது CSR எனும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு சமூக நல பணித்திட்டங்களை தன்னார்வ அமைப்பினருடன் இணைந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் புற்றுநோயால் பாதித்த குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கி வரும் ஆரோக் எனும் அமைப்பினருடன் இணைந்து புரூக் பீல்ட்ஸ் நிறுவனம் வழங்கியுள்ள ஆதரவு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு புரூக் பீல்ட்ஸ் வளாக அரங்கில் நடைபெற்றது. இதில் ஆரோக் கிவிங் ஹோப் அமைப்பின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் பிந்து என் நாயர் பேசுகையில், தற்போது நாடு முழுவதும் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மூலமாக 3500 குழந்தைகளுக்கு ஆரோக் அமைப்பு ஆதரவு வழங்கி வருவதாக கூறிய அவர், மருத்துவ உதவி இந்த அமைப்பின் மைய பணி என தெரிவித்தார். எனவே உயிர் காப்பதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ள பெரும் நிதியுதவி தேவைப்படும் நிலையில் புரூக் பீல்ட்ஸ் வழங்கிய நிதி முக்கிய மருத்துவ செலவுகளை ஈடுகட்டுவதில் மிக முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்தார். குறிப்பாக இரத்த பரிசோதனை, ரசாயன சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை செலவுகளை ஈடுகட்ட உதவியுள்ளது. இதன் மூலம் பல சிறுவர்கள் புதிய நம்பிக்கையுடன் புற்றுநோயை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகியுள்ளதாக நெகிழ்வுடன் கூறினார். தொடர்ந்து பேசிய புரூக் பீல்ட்ஸ் நிறுவனத்தின் COO Ashwin Balasubramaniam, Brook Builds எப்போதும் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுகிறது. ஆரோக் உடன் இணைந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கும் என அவர் கூறினார். மேலும் புரூக் பீல்ட்ஸ் பிற சமூக நல நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட்டு அதிக குழந்தைகளுக்கு உதவுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
பேஸ் பண்ணி ஒரு சின்ன என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணி கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த குழந்தைகளை ஹெல்ப் பண்ணதுக்காக நான் 2013 இது ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி இருந்த என்ஜிஓவில் இருக்கும்போது ப்ரூக் ஃபீல்ட்ஸ் அந்த ஒரு கடைக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேற ஒரு மாலோ ஒரு ஷாப்பிங் மாலோ அது பண்ணுறது இல்லை ஆக்சுவலாக. ஸோ இங்கே எப்போ நம்ம ஒரு event
We needed the support, so we are supporting through our.
ஏன்னா குழந்தைக்கு இல்லை, பேரண்ட்ஸுக்கு. ஸோ அது கொடுத்துட்டு இருக்கு. பின் இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் லாங் ட்ரீட்மெண்ட் தான். ஜெனரல் நேம் அதுக்குள்ளேயே பல நிறைய different types of blood cancers இருக்கும். சிஎன்எஸ் டியூமர்ஸ்ன்னு சொல்லுவோம். டியூமர்ஸ் எங்கே வேணா வரலாம். அந்த டியூமர்ஸ் இருக்கும். கிட்னியில் டியூமர் ஆங்காலஜிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை ட்ரீட் பண்ணணும். ஸோ அதுவும் இருக்கு நிறைய.
என்ன காரணத்தினால இந்த பிரச்சனை?
காரணம் அது இப்போ பார்த்துட்டு இருக்க, அதாவது குழந்தை யூட்ரஸில் இருக்கும்போதே தெரியலாம் குழந்தைக்கு இருக்குமோன்னு. அதான் எல்லா ரெட்டினோபிளாஸ்டோமா.